பெரியார் நெருப்பு சார், தொடரவங்க எரிஞ்சு போயிடுவாங்க. ஒரு இடைத்தேர்தலே நிற்கிறதுக்கு பயப்படுறவங்க பொது தேர்தலில் வேறு வழி இல்லாமல் வருவாங்க. அன்னைக்கு ஓடி ஒழிய முடியாது, வேறு வழி இல்லாமல் வருவாங்க. நிற்கிறதுக்கே பயப்படுறவங்களுக்கு பொது தேர்தலில் ஓட்டு போடாமல் இருக்கிறது நல்லது.
இல்ல, அவங்க பண்ற
எப்பொழுதெல்லாம் மத்தியில் இருந்து ஒரு ஆளுநர் அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் வரம்பு மீறி செயல்படுவதற்காக, அந்த நோக்கத்திற்காக மட்டுமே ஒன்றியத்திலிருந்து அனுப்பப்படுகிறார்கள். இது மக்கள் அனைவருக்கும் தெரியும். 200 தொகுதிகளுக்கு மேலும் வெற்றி பெறுவோம்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்கிறாங்க. என்ன கேட்டால் நான் 234ன்னு சொல்லுவேன். முதல்வர் எப்போவுமே கொஞ்சம் தன்னடக்கமாக இருப்பாங்க, யாரும் நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் அடக்கி 200ன்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் 234, 234ம் வெல்வோம். நகரில் சமஸ்தானமாக இருந்த காலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அப்பர் பிரைமரி பள்ளி, இந்த பள்ளிக்கு கட்டிடம் தேவை என்ற கோரிக்கையை என்னிடத்திலும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்களிடத்திலும் கோரிக்கை வைத்தார்கள். திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொதுவாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி அவர்கள் அறிவுறுத்தி இருந்தது, உங்களுடைய தொகுதி நிதியில் பெரும்பாலும் கல்விக்காக செலவிடுங்கள் என்று தான் எங்களுக்கு அறிவுறுத்தி இருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இங்கே கூடுதல் கட்டிடங்கள் கட்ட என்னுடைய நிதியிலிருந்து 40 லட்சமும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய நிதியிலிருந்து 20 லட்சமும் ஆக மொத்தம் 60 லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு புதிய கட்டிடங்கள் கட்டி மாணவர்களின் பயன்பாட்டிற்கு இன்று திறந்து வைத்தோம்.
சார், இந்த சீமான் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. நம்ம அதை எப்படி சார்
சீமான் பிரச்சனை,
சீமான் பெரியாரை பற்றி பேசுனது வந்து பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு.
பெரியார் பத்தி தொடர்ச்சியா வந்து அவதூறா பேசிட்டே இருக்காரு.
பெரியார் நெருப்பு சார், தொடரவங்க எரிஞ்சு போயிடுவாங்க.
நம்ம இந்த இதில் எலெக்ஷனில் பை எலெக்ஷனுக்கு வந்து ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணல, அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
நிற்கிறதுக்கே பயப்படுறவங்களை நம்பி ஓட்டு போடாமல் இருக்கிறது நல்லது. நான் வந்து ஓட்டு போடாமல் இருக்குன்னு சொல்கிறது பொது தேர்தலில். ஒரு இடைத்தேர்தலே நிற்கிறதுக்கு பயப்படுறவங்க பொது தேர்தலில் வேறு வழி இல்லாமல் வருவாங்க. அன்னைக்கு ஓடி ஒழிய முடியாது, வேறு வழி இல்லாமல் வருவாங்க. நிற்கிறதுக்கே பயப்படுறவங்களுக்கு பொது தேர்தலில் ஓட்டு போடாமல் இருக்கிறது நல்லது.
இல்ல, அவங்க பண்ற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அதாவது இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியினர் வந்து பயங்கரமா செயல்படுறாங்க, அதாவது பணம் கொடுக்குறாங்க,
லாஸ்ட் பை எலெக்ஷன்ல
பயங்கரமாக செயல்படுறாங்கன்னா நல்லா செயல்படுறாங்கண்ணே.
பணம் கொடுக்குறாங்க, பட்டி போட்டு அடைக்கிறாங்க. ஏற்கனவே 2023 தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லி அந்த புறக்கணிக்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, அப்போ மத்திய அரசோட கள்ள முதல்ல நல்ல உறவுல இருந்தாங்க, இப்போ கள்ள உறவுல இருந்தாங்க. அப்போ ஏற்கனவே நாங்கள் தப்பு பண்ணியிருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க? நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதுதானே. இந்த மாதிரி இல்லாமல் இப்போ செய்ய வேண்டியதுதானே.
ஆளுநர் நேற்று ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு, இந்த வரம்பு மீறி செயல்படுறாரு முதலமைச்சர்.
வரம்பு மீறி செயல்படுவது அவரா இல்லை மாண்புமிகு முதல்வராங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். எப்பொழுதெல்லாம் மத்தியில் இருந்து ஒரு ஆளுநர் அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் வரம்பு மீறி செயல்படுவதற்காக, அந்த நோக்கத்திற்காக மட்டுமே ஒன்றியத்திலிருந்து அனுப்பப்படுகிறார்கள். இது மக்கள் அனைவருக்கும் தெரியும்.
நம்ம வரும் 26 சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா சில அரசியல் கண்ணோட்டங்கள் அதான் நினைக்கிறாங்க.
மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகிறது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மட்டும்தான். 200 தொகுதியில் வெற்றி, 200 தொகுதிகளுக்கு மேலும் வெற்றி பெறுவோம்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்கிறாங்க. என்ன கேட்டால் நான் 234ன்னு சொல்லுவேன். முதல்வர் எப்போவுமே கொஞ்சம் தன்னடக்கமாக இருப்பாங்க, யாரும் நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் அடக்கி 200ன்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் 234, 234ம் வெல்வோம்.
இப்ப பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தொடர்ச்சியா வந்து
நன்றி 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 நன்றி. அது அரசியல் தலைவர்களை பற்றி பேசுவோம். நன்றி.